திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் எம்பியாக இருந்த கனிமொழி அவர்களை தற்பொழுது டெல்லிக்கு அழைத்து சென்ற சிபிஐ துறையினர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பாக டூஜி வழக்கில் மோசடி செய்த முக்கியமான மூன்று நபர்கள் ஆ ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் இவர்களது வழக்கு ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் தள்ளுபடி செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் நேற்று முன்தினம் இவர்களது வழக்கு மீண்டும் விசாரணைக்காக வந்துள்ளது. அதாவது ஆதாரங்கள் அனைத்தும் இவர்கள் அளிக்கப்பட்டதாகவும் டூஜி வழக்கில் மிக முக்கியமான குற்றவாளியாக இருந்த சாதிக் ஜாபர் அவர்களை கொலை செய்து மிகப்பெரிய அளவில் தூக்கிட்டு தற்கொலை செய்ததாக நாடகமாடிய சம்பவமும் தற்பொழுது நமது அனைவருக்கும் தெரிந்திருக்கிறது. அவர்கள் மனைவி சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் தற்பொழுது உச்சநீதிமன்றத்திற்கு விசாரணைக்கு வந்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் இவர்கள் முழுவதும் மூன்று நபர்களும் மிகப்பெரிய அளவில் மோசடி செய்ததாகவும் தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கே இவர்கள் பல கோடி நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் என்றும் கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூற்று முப்பத்தி நான்கு கோடி மோசடி செய்ததாகவும் இவர்களது மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சிபிஐ துறையினர் இந்த வழக்கை விசாரணை செய்வதற்காக தமிழகத்திற்கு வந்து கனிமொழி அவர்களை விசாரணைக்காக அழைத்து சென்றிருக்கிறார்கள். இந்த வழக்கு ஜூன் இருபத்தி நான்காம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரவுள்ளது. அதற்கு முன்பாக இவர்களிடம் இருந்து விசாரணையின் அடிப்படையில் பல உண்மைகள் கிடைக்கும் பட்சத்தில் ஆதாரங்கள் அனைத்தும் சேகரிக்கப்பட்டு நிச்சயமாக கடுங்காவல் தண்டனை வழங்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் அனைத்தையுமே சிபிஐ துறையினர் ஏற்பாடுகள் செய்து வருவதாக தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இதற்கு முன்பாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இவர்கள் மீது வழக்கு பதிவு நிலுவையில் இருக்கக்கூடிய நிலையிலேயே மீண்டும் தூத்துக்குடியிலும் நீலகிரியிலும் ஆ ராசாவை, மத்திய சென்னையில் தயாநிதி மாறனையும் போட்டியிட வைத்தது மிக பெரிய அளவில் தற்பொழுது விமர்சனமாக மாறியிருக்கிறது. ஊழல் செய்தவர்களை மீண்டும் மீண்டும் அரியணையில் அமர்த்தினால் அவர்கள் தவறு செய்யாமல் என்ன செய்வார்கள் என்று தற்பொழுது கேள்விகளும் எழுப்பப்பட்டு வருகிறது. ஏனென்றால் இந்த முறை நடைபெற்ற மக்களவைத் தேர்தலை பொறுத்தளவிற்கு முதல் தலைமுறையினர்கள் அனைவரும் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகளை செலுத்தியுள்ளனர். குறிப்பாக முதியோர்கள் மட்டும் திமுகவிற்கு வாக்குகள் அதிகப்படியாக செலுத்தியிருப்பதாகவும் இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் திமுகவிற்கு எதிராகத்தான் வாக்குகளை செலுத்தியிருக்கிறார்கள் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் விழுந்த மிகப்பெரிய ஒரு மரணடியாகத்தான் நாம் பார்க்கப்படுகிறோம். மேலும் திமுகவிலிருந்து மூன்று முன்னாள் எம்பிக்கள் கைது செய்யப்பட்டு அவர்களை சிறையில் அடைத்தால் திமுகவின் ஆட்சிக்குத்தான் இது மிகப்பெரிய ஒரு கேவலம். சுமார் ஐயாயிரம் கோடி மோசடி செய்து தனியார் நிறுவனத்திற்கு லாபத்தை பெற்றுக் கொடுத்ததன் காரணமாகத்தான் அவர்கள் கமிஷன் பெற்று இத்தகைய மோசடித்தனங்களை செய்ததன் காரணமாகத்தான் நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறுவதை பற்றியும் இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுத்தால் சரியாக இருக்கும் என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.